திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த நாளிலே உச்ச நீதிமன்றத்திலே காணாமல் போன குழந்தைகள் தொடர்பான வழக்குகள் விசாரணைக்கு வந்திருக்கிறது. அப்பொழுது ஆஜரான அபர்ணா என்று சொல்லப்படுகிற வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் அவர்கள் வாதாடின பொழுது குழந்தைகள் கடத்தல் தொடர்பான மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களுக்கு இடையிலான இப்படிப்பட்ட கடத்தல் விவகாரங்களை குறித்ததான வழக்குகளை மாநிலங்களூடாக மற்றும் ஒவ்வொரு தனிப்பட்ட மாவட்டத்திலும் நடைபெறுகின்ற இப்படிப்பட்ட கடத்தல் சம்பவங்களை சிபிஐக்கு மாற்றி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று சொல்லி அவர் வாதாடி இருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மட்டுமல்ல, மத்திய அரசு சார்பாக வாதாடின சொலிசிட்டர் என்று சொல்லப்படுகிற இதற்காக வழக்காடக்கூடிய ஜெனரல் ஒருவர் இதை குறித்ததான செய்தி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அவர் அறிக்கை வெளியிட்டதில் சுமார் முப்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள் தடயமின்றி காணாமல் போயிருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் நான்கு ஆண்டுகளிலே மூன்று லட்சத்திற்கும் அதிகமான குழந்தைகள் காணாமல் போயிருக்கிற சூழ்நிலையில் முப்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள் எந்த தடையுமின்றி இதுவரையும் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். மட்டுமல்ல, அதிகபட்சமாக பீகாரிலே இருபத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமான குழந்தைகள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் காணாமல் போயிருக்கிறார்கள். அதே போலவே ஒடிசாவிலும் காணாமல் போயிருக்கிறார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். குழந்தைகள் காணாமல் போவது, அதுவும் பலர் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் அநேகர் கண்டுபிடிக்கப்படாமல் தடயமில்லாமல் கண்டுபிடிக்கப்பட முடியாதபடிக்கும் இருக்கிறார்கள் என்பதும் ஒரு வேதனையான காரியம். குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். மட்டுமல்ல, பெற்றோரும் கூட இதை குறித்து ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதை குறித்த ஒரு செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இந்தியா முழுவதும் குழந்தைகள் கடத்தல் தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மூத்த வழக்கறிஞர் அபர்ணா பட் மாநிலங்களுக்கிடையான குழந்தைகள் கடத்தல் மோசடியில் ஈடுபட்ட நபர்கள் மீது வழக்கு தொடுப்பதில் மாநில காவல்துறைக்கு இடையூறு ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகள் உள்ளன. இது போன்ற வழக்குகளை சிபிஐ போன்ற ஒரு தேசிய அமைப்பின் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கூறினார். அப்பொழுது மத்திய அரசு சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் ஐஸ்வர்யா பாட்ரி, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் கடந்த நான்கு ஆண்டுகளில் காணாமல் போன கிட்டத்தட்ட மூன்று லட்சம் குழந்தைகளில் பெரும்பாலானோரை மத்திய மாநில காவல்துறை மீட்டெடுத்தாலும் கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் குழந்தைகள் தடயமின்றி காணாமல் போயுள்ளன. அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று தெரிவித்தார். மேலும் குழந்தை கடத்தல் வழக்குகளில் தடுப்பு, பாதுகாப்பு மற்றும் வழக்கு தொடர் அம்சங்களை நிவர்த்தி செய்வதற்காக ஒவ்வொரு மாவட்டத்தையும் உள்ளடக்கிய மனித கடத்தல் தடுப்பு பிரிவுகளை மேம்படுத்துவதற்கும் அமைப்பதற்கும் மத்திய மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு சுமார் நூறு கோடி நிதி உதவி அளித்துள்ளது என்று ஜெனரல் ஐஸ்வர்யா கூறியிருக்கிறார் உச்சநீதிமன்றத்தில். இந்தியாவில் அதிகபட்சமாக பீகாரில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இருபத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் காணாமல் போயுள்ளனர். அவர்களில் பனிரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று மத்திய அரசு தாக்கல் செய்த அறிக்கை கூறுகிறது. காணாமல் போன குழந்தைகளில் அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து பேர் மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் நான்கு மாதங்களுக்குள் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து பேரை காவல்துறை கண்டுபிடித்து மீட்டுள்ளது. இருப்பினும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து குழந்தைகளை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பீகாரை போலவே ஒடிசாவிலும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இருபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஓரு குழந்தைகள் காணாமல் போயுள்ளனர். அவர்களில் நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேரை காவல்துறை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குழந்தைகள் காணாமல் போகிற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குழந்தை கடத்தல்கள் முற்றும் தடுத்து நிறுத்தப்பட கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கை நம்முடைய மத்திய மாநில காவல்துறையினர் இன்னமும் ஜாக்கிரதையுடன் நிறைவேற்ற குழந்தைகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்தியாவில் அதிகரித்து வருகிற குழந்தைகள் கடத்தல் சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். குழந்தைகள் மீது கர்த்தருடைய ஆளுகையும் பாதுகாப்பும் கடந்து வருவதாக. குழந்தைகளை கடத்தும்படி அவர்களை கடத்தி அவர்களை பலவிதமான முறைகேடான காரியங்களுக்கு பயன்படுத்துகிற, கடத்த வைக்கிற, கொலை செய்ய தூண்டுகிற, நரபலி செலுத்த வைக்கிற, பாலியல் வன்முறை கொடுமை சம்பவங்களுக்கு உட்படுத்துகிற, இன்னும் குழந்தைகளை கடத்தி அவருடைய உறுப்புகளை எடுத்து பிச்சை எடுக்க அல்லது குழந்தை திருமணத்துக்கு உட்படுத்துகிற இப்படிப்பட்ட பல்வேறு முறைகேடுகள் தடுத்து நிறுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். குழந்தைகள் மீது நீங்க வைத்திருக்கிற தரிசனம் நிறைவேற ஜெபிக்கிறோம். பாலகர் குழந்தைகள் வாயினால் துதி உண்டு பண்ணுவேன்னு சொன்னீங்க ஆண்டவரே. வருங்கால ஆசீர்வாதமான சந்ததி குரோதமாக செயல்படுகிற எல்லா ஏரோதின் ஆவிகள் மட்டுமல்ல, இப்படிப்பட்ட குழந்தைகளை அழிக்கும்படி போராடுகிற பார்வோனின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட கட்டப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே குழந்தைகள் மீது இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படட்டும். அவர்கள் மீது கர்த்தருடைய ஆளுகை கடந்து வரட்டும். அவர்களுக்குரிய தேவ தூதர்கள் அவர்களை பாதுகாவல் செய்ய ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, வருகின்ற நாட்களிலே குழந்தைகள் முற்றிலும் கர்த்தருடைய பாதுகாப்பில் இருக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.